இப்ப கிளாஸ்லயே எப்பயும் வரல.
நீ அது என்ன பண்ணுறது, இப்போ தேவைன்னா வந்து தான் ஆகணும். அதுக்கு யாருக்கு தேவையோ அவங்க வந்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
<laughs>
ஏன்னா இதுக்கு காரணமும் இருக்குது. ஏன் வீடியோவில் வர சொல்கிறேன்னா அது காரணம் இருக்குது.
இல்ல பார்த்துக்கலாம்.
காரணம் காரணம் இல்லாமல் இல்லை.
இல்ல இல்லைங்க சார், அதனால ஒண்ணும்.
Fourth February ninety eight location கொடுத்துக்கிறீங்க இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க சார்.
செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டி. இந்த எல்லாருக்கும் இந்த ஜாதகம் தெரியுதுங்களா? Seven thirty A M, Salem. Ah right sir.
Bharani நட்சத்திரம் மூணாம் பாதம்.
Bharani ஆ மூணாம் பாதம். Right right okay. இப்போ நம்ம ஜா ஜாதக ஆய்வுக்கு மேக்சிமம் பாருங்கள், லக்னம் ரெண்டு அஞ்சு ஒம்போதில் இந்த கேது இருக்கிறது தான் அதிகமாக வருது. பார்க்க பாருங்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அப்போ அங்கே தான் வந்து ஆய்வு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையே ஏற்படுது அப்படின்னு தெரியுது. இப்போ இதுக்கும் பாருங்கள், லக்னத்திற்கு லக்னத்திலே கேது பகவான் இருக்கார். அப்போது லக்னத்திலே கேது பகவான் இருக்கிறாரு, கூட குரு இருக்காரு, செவ்வாய் இருக்காரு, எல்லாமே இருக்காங்க. லக்னாதிபதி ரெண்டில் இருக்காரு, ச சந்திரன் வந்து மூணில் இருக்கார். சரி சார், இப்போ நடக்கிற தசை வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில் சுக்கிர புத்தி நடக்குது. ஓகேங்களா? சரி, அப்போது கல்யாணத்துக்குரிய காலங்க வந்துடுச்சு அப்படின்னு தைரியமாக சொல்லிடலாம்.
ஆமாங்க சார். கொஸ்டின் ஆமா, கொஸ்டினே அதுதான் சார்.
ஆமாம், அதுதான் பார்க்கும்போதே கேட்குது இது. ஏன்னா செவ்வாய் மகா தசையில் சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு. அப்போ செவ்வாய் தசையில் சுக்கிர புத்தி.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து கெட்டவராச்சப்பா, அவர் எப்படிப்பா நல்லது பண்ணுவார் அப்படிலாம் பார்க்கவே முடியாது. ஏன்னா செவ்வாய் செவ்வாய் சுக்கிரன்.
மூணுக்கு பத்து.
அப்போது செவ்வாய் சுக்கிரன்னா என்ன அர்த்தம்னா, செவ்வாய் ஒரு ஆணாகவும் சுக்கிரன் வந்து பெண்ணாகவும். செவ்வாய் வந்து காலபுருஷன், சுக்கிரன் வந்து காலபுருஷின்னே சொல்லிடலாம் என்ன கேட்டால். அப்போது ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக ஒரு போகங்கள் ஏற்பட்டே ஆகணும் அப்படின்னு ரூல்ஸு. கண்டிப்பாக மேக்சிமம் எப்படியாவது க போகம் இல்லாமல் இருக்கவே இருக்காது.
ஆமாங்க சார்.
எப்படியாப்பட்டவங்களுக்கும் ஒரு போகம் ஏற்பட்டுடும். அப்போது அந்த போகம் தான் இப்பொழுது நடக்குது, நடந்தது, நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். இப்போ ல கல்யாணம் ஆகிடும், இப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குருபலம்லாம் இல்லையே அப்படிலாம் குருபலம்லாம் தேவையே இல்லை. ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் புத்தி நடக்கிறதுனால கண்டிப்பாக செவ்வாயோட தசாநாதனுக்கு புத்திநாதன் பதினொன்றாம் இடத்துல உட்காந்துருக்கார். அதனால் அதுவும் ஒரு ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கல்யாணம் ஆகிடும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சார். கல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
இப்போ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ன நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இதில் லக்னாதிபதி லக்னத்தில் ஏழாம் இடத்துல தோஷம் இருக்குது.
ஆ சார்.
அப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஆனாலும் என்ன ப்ராப்ளம் இல்லை, குரு வந்து நேருக்கு நேராக பார்த்துட்டே இருக்கார் கரெக்டாக.
குரு பார்வை குரு பார்வையிலேயே இருக்கு.
அவள் தான் குரு பார்வை இருக்கு. ஆனாலும் திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும், ஒரு குறையும் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கார் சனி. அது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து பத்தாக்குறை பட்ஜெட்டுன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் லண்ட லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால என்ன ஆகும், கண்டிப்பாக குடும்பத்தை வந்து டேக்டாக வச்சிருக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இந்த பையனுக்கு இருக்குது அப்படின்னு தைரியமாக சொல்லலாம்.
ம் சார்.
ஸோ அப்போ இந்த பையனுடைய ஜாதகத்தில் நிச்சயமாக இப்போ செவ்வாய் தசை நடக்குது, ஏர்னிங்ஸ் ப பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நல்லது தான் நடக்கும், ஒன்றும் குறையே கிடையாது அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். செவ்வாய் தசைக்கு அடுத்து வரக்கூடியது தசை ராகு தசை இல்லையா? ராகு வந்து ஏழாம் இடத்துலேருந்து குரு பார்வையில் இருக்கிறதுனால மனைவியோட சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். ஏழாம் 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 இடத்தினுடைய அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு.
இதுல மெயின் கொஸ்டின் என்னங்க சார்?
பாவகிரக அதாவது எதிரியாக இருந்து பன்னெண்டுல மறையுது, அதுவும் ஒரு விதத்துல சிறப்பு தான். ஆனாலும் அமைதியான மனைவி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சரிங்க சார். இது அரேஞ்ச் மேரேஜா இருக்குமா இல்ல லவ் மேரேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து லவ் மேரேஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. ஏன்னா லக்னத்தில் வந்து குரு கேது உட்காந்துருக்கார். லக்னத்தில் குரு கேது உட்காந்துருக்கும் போது இந்த பையனா லவ்வுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்க மாட்டான், எதிர்பார்ட்டி தான் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
அப்போ எதிர்பார்ட்டி ப்ரொப்போஸ் பண்ணி இவனை இவனை வந்து ஒரு உட்கார வச்சுருக்கோம். அதனால் லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கும் பாசிபிலிட்டி பிரைட்டாக இருக்குது.
அதே மாதிரி ஏழாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி சேர்ந்து பன்னெண்டுல அயன சயனம் போக ஸ்தானத்துல இருக்கிறதுனாலயும் அது மாதிரி எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை அதுக்குனால இருக்காது. என்ன கேட்டால் நான் சொல்கிறது வந்து என்னென்னா, லக்னத்தில் கேது குரு இருந்துச்சுன்னா, கேது குரு இருந்தாவே லவ் வந்து மாட்டுவாங்க.
ம்.
அவங்களாம் வந்து மா அவங்க அவங்கள வந்து யாராவது மாட்ட வச்சுடுவாங்க. லவ்வில் வந்து இவங்கெல்லாம் சிக்கக்கூடியவர்கள்.
கூட செவ்வாய் இருக்கிறது எது மாதிரி இது பண்ண?
செவ்வாய் இருக்கிறது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கேதுவும் செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால செவ்வாய்க்கு பலமே இல்லை அங்கே.
ம்.
அப்போ செவ்வாய் பாதகாதிபதியாக இருந்தால் கூட பலம் இல்லாத செவ்வாயாக இருக்கார். ஆனாலும் பத்துக்குரியவன் லக்னத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனாலும் உத்தியோகம் இவன் கண்ட்ரோலில் இருக்கு. அதாவது வேலை, நல்ல வேலை வாய்ப்பு இவருக்கு நிச்சயமாக உண்டு.
ம், அது இருக்குங்க சார்.
என்னவா?
வேலை வாய்ப்பு இருக்கு, அது நல்லா இருக்கு.
ஆ ஆ வேலை வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்துக்குரியவன் ல லக்னத்தில் உட்காந்து கேதுவோட மெ மெர்ஜ் ஆகிருக்காரு. அதனால இண்டிவிஜுவல் பலத்தை விட்டுறாரு. ஆனால் செ பத்துக்குரியவன் லக்னத்தில் இருக்கிறதுனால இவர் தேடி வேலை கிடைச்சிருக்கும் இவருக்கு.
ம், அது கரெக்ட்.
ஐயா என்ன என்ன வேலை பார்க்குறாங்க ஐயா?
ஐடி கம்பெனில இருக்கிற அப்படி.
ஓ. ஐயா வெளிநாட்டு பொண்ணு அமைய வாய்ப்பு இருக்குங்களா ஐயா?
என்ன கேட்குறீங்களா சார்?
ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக இல்லை சார்.
ஓ.
ஏன்னா வெளிநாட்டு பொண்ணு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஏ
இல்ல அஞ்சு ஏழு பன்னெண்டுல சம்மந்தப்படுறதுனால பன்னெண்டாம் பாவம் வந்து தூர தேசம் தானே, அதனால கேட்டேங்க ஐயா.
இல்லை, தூர தேசத்துல இல்லை. இப்போ அஞ்சா ஏழாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் தான் இருக்காரு. ஏழுக்கு அஞ்சில் இருக்காரு. அதனால பாசிபிலிட்டி கிடையாதுன்னு என்னுடைய கருத்து.
ஏழுக்கு அஞ்சுல இருக்கிறதுனாலங்களா?
ஆ ஏழுக்கு அஞ்சில் இருக்கிறதுனால அது வந்து உள்நாட்டிலேயே நல்ல வேலையில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம்.
ஏ- ஏழாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால அந்நிய பொண்ணு கிடைக்கும்ன்ற மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க அது.
அதுதான் லவ் பண்ணுதுன்றதால இவர் ஏதோ ஒரு இடத்துக்கிட்ட லாக்க லாக்கப் ஆகியிருப்பார்,
ஆ,
சிக்கியிருப்பார். இவர் ஏதோ ஒரு பொண்ணு ப்ரொப்போசல் பண்ணியிருக்கோம், அது சரி சரி தலையாட்டியிருப்பார் இவர். ஏன்னா இவருக்கு எப்படி தலையாட்டுறதுன்னே தெரியாது இவர்.
தெரியாத ஆட்டிடுறது.
ஆமாம், ஏன்னா லக்னத்தில் கேதுக்குது இல்லை.
ஆமா.
ஆமாம், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைப்பாங்க. அப்புறம் பின்னாடி வந்து ஃபெயில் ஆவாங்க, இப்போ அப்டேட்டு ஃபெயில் ஆகிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் இவங்களுக்கு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ஒன்று ரெண்டுக்குரிய ஒரு பரிவர்த்தனை யோகம் பெற்றதுனால சிறப்பாக இருக்குது ஜாதகம்.
அது இல்லாத ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி குரு வந்து லக்னத்துல இருக்குல்ல.
அதுதான் குரு லக்னத்துல இருந்தால் திக்பலம் சிவா. என்ன திக்பலம் இருக்கு
ஆ, திக்பலம். அது ரெண்டு மூணுக்கு அதிப ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஆயிடுறோம் இல்லையா? லாபஸ்தானத்துக்கும் தனஸ்தானத்துக்கும் அதிபதி ஆயிடுறோம்.
இருக்கு. பட் இருந்தாலும் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டு பை குருவோட கண்ட்ரோல், கேதுவோட கண்ட்ரோல் இருக்காரு இல்லையா?
ஆ,
பட் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒன்றும் குரு லக்னத்தில் இருக்கிறது நல்லது தானே,
நல்லது நல்லது.
நல்லதுதான்.
இப்ப ராகுக்கு திரிகோணத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால வந்து சம்பாதிக்கிற பொண்ணா கிடைக்கும் மாதிரி எடுத்துக்கலாங்களா?
அப்படி நான் சொல்லலை. நான் சொன்னது என்னன்னா, ராகு நின்ற வீட்டுக்கு பத்தாம் அதிபதி. இப்போ வரப்போகிற பொண்ணு வந்து பணம் சம்பாதிக்கிற பொண்ணு தான் வரப்போகுது இந்த பொண்ணுக்கு, பையனுக்கு.
ம்,
அப்போ ஏழுக்குரிய ஏழுக்கு பத்தில் பார்த்தா சுக்கிரன் இருக்காரு. அந்த சுக்கிரன் வந்து ஏழுக்கு அஞ்சில் ஜம்முன்னு உட்காந்துருக்காரு. அதுவும் சுக்கிரனுடைய சாரத்திலே உட்காந்துருக்காரு.
ம்.
அதனால கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு திருப்தியான வேலையில இருக்கு. அந்த பொண்ணே இப்பொழுது திருப்தியான வேலையில இருக்கும்.
அதனால அந்த திருப்தியான வேலையில் இருக்கிற பொண்ணு தான் இந்த இந்த பையன் கட்ட போகிறான்.
ஐயா ஒரு சந்தேகங்க.
கேளுங்கம்மா.
அந்த ஏழுல இருக்கிற ராகுவால அந்த பொண்ணு வந்து அந்நிய மொழி பேசுறவங்களாவும் இருக்கலாம் இல்லைங்களா ஐயா?
இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்கம்மா. அந்நிய மொழி பேசுவாங்க, வெளிநாட்டு பொண்ணு பேசுவாங்க, முஸ்லீம் பொண்ணு க வந்திருக்கும் அப்படிலாம் சும்மா சொல்லுவாங்கம்மா.
ஆ ஆ
எல்லாருக்கும் அது மாதிரி அந்நிய மொழியெல்லாம் கட்டுறதே கிடையாது. இந்த பையனே இந்த பையன் எப்படி இருப்பான்?
ஆ
லக்னத்தில் லக்னாதிபதி ரெண்டுல இருக்கிறான்.
ம் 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 ஆமாங்க ஐயா.
சனி இந்த பையனுக்கு பல்ல கடிச்சிக்கின்னு இருப்பான், வாயை திறந்து பேச மாட்டான், தாடி வச்சுன்னு இருப்பான், மூஞ்சி உம்முன்னு இருக்கும், சிரிடானா சிரிக்க மாட்டான்.
ஆமாங்க. ம் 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 ஆ
இப்படி சிரிக்காத பையனை, உம்முன்னு இருக்கிற பையனை வெளி வெளிநாட்டு பொண்ணு வந்தது வெளிநாட்டு பொண்ணு வந்து தானே கட்ட போதே.
சிரிக்க சிரிக்க வைப்பாங்க.
சிந்திச்சு பாருங்க.
இல்லைங்க ஐயா, இல்ல இல்ல இல்ல.
ஏழாம் இடத்துல சூரியன் வீட்டில் இருக்கிற ராகு, அப்ப அந்த பொண்ணு எப்படி இருக்கும்?
ம். ஒரு நல்ல குடும் ஆ பெரிய குடும்பத்து பெண்ணா அமை பெரிய குடும்பத்து பெண்ணாவும் அமையும் இல்லைங்களா ஐயா?
நல்ல குடும்பம், நல்ல குடும்பம் எல்லாம் இருக்கும். அழகு எப்படி இருக்கும்?
சூரியனோட வீட்டுல ராகு.
அழகு அழகு எப்படி இருக்கும்?
ம் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பா நல்ல இவ ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் தான் இருக்கும்.
ம்.
ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இதில் வந்து வெளிநாட்டு பொண்ணு, ஃபாரின் பொண்ணு, ஜப்பான் பொண்ணுலாம் வரப்போகுதுன்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது.
ஓ. ம்.
சார்.
அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது.
ஐயா,
சார்.
நன்றி நன்றிங்க ஐயா.
சூரியன் ராகுங்கனால கிரக கிரகண அமைப்புங்கிற மாதிரி ஆகுறதுனால பொண்ணு கலர் கம்மியா இருக்குன்னு சொல்றீங்களா?
யார் பேசுறது முதல்ல அது சொல்லுங்க. பேசுகிறவங்க மூஞ்ச காட்டுங்க. அப்பதான் இந்த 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 ப்ரோக்ராமில் மூஞ்ச காமிச்சு தான் பேசணும், அதான் ரூல்ஸு.
சார் சார் எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லுங்கள் சார். டவுட் கேட்குறவங்க பேசலாம்.
சார் எனக்கு ஒரு டவுட்டு கேட்கலாமா?
ஆ கேளுங்க சார்.
அதாவது ரெண்டுல சனி இருந்து பதினொன்னுல சுக்கிரன் இருந்தால் இவங்களுக்கு பலவா இல்ல சிலவா கல்யாணங்கள், கல்யாணத்துக்கு பிறகு ஏதோ ஒரு வேற ஒரு தொடர்பு எதுவும் கிடைக்குமா, இல்ல கல்யாணத்தோட நின்றுமா?
ஆ இவருக்கு வந்து இந்த ஜாதகத்துக்கு எந்த தொடர்பும் வராது.
ஆஹ் ஏன்னா ரெண்டுல சனி இருந்தாலோ இல்ல பதினொன்னுல சுக்கிரன் இருந்தாலோ.
இந்த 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 ரெண்டுல சனியினுடைய பார்வை சுக்கிரன் மேல் படுவதனால நீங்க சொல்றீங்க.
ஆஹ்
இவர் வந்து ஒன்றும் தொடர்புல இருக்காது. இவர் பாட்டு அமைதியா சித்தம் போக்கு சிவம் போக்கா இருப்பாரு. இந்த இப்போ இந்த இப்போ வந்துக்கிற லவ் கூட இவரா பண்ணது லவ் இல்லை, அதுவா வந்து இவரை அமுக்கி புடிச்ச லவ்.
ஆஹ் அவங்களா தெரியும். யோகாக்காரரு அப்போ யோகா லவ் யோகா லவ்
யோகா லவ் தான், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா ஏழா ஏழாம் இடத்தினுடைய ராகு குரு பார்வையில் இருக்கிறவங்க வந்து வந்து இவரை பிடிக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு கட்டுறதுனால இந்த பையனுக்கு யோகம் வரத்தான் செய்யும் நிச்சயமா. அது இல்லாமல் ஏழ சுக்கிரனுக்கு ப கேந்திரத்தில் கே சனி பகவான் இருக்கிறதுனால மனைவி வந்ததுக்கப்புறம் இந்த பையனுக்கு பதவி உயர்வும் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
எல்லாமே அவங்க கண்ட்ரோலுக்குள்ள போயிடும், மனைவியோட கண்ட்ரோலுக்குள்ள இவர் போயிடுவார் சார்.
மன மனைவி வந்த உடனே இப்போ இந்த பையனே வந்து பாருங்களேன், ஒரு நாளைக்கு தாடி வச்சிருப்பான், ஒரு நாளைக்கு தாடி இல்லாமல் இருப்பான்.
அதான்.
பாதி முக்கால் நேரம் தாடியோடு தான் இருப்பான்.
உண்மைதான் சார், உண்மைதான்.
ம்
சார், இந்த சந்திரன் ராகு சுக்கிரன் மூணும் திரிகோணத்துல இருக்கிறதுனுடைய அமைப்பை எப்படி சொல்லலாம் நம்ம?
அது விஷத்தனம் கொஞ்சம் இருக்கும். என்ன விஷத்தனம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் சில்மிஷம் இருக்கும், கொஞ்சம் கிண்டல் கீழ்வெட்டு இருக்கும்,
ம்.
ஒரு மற்றவங்களை ஜட்ஜ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நிறைய இருக்கும், அதெல்லாம் இருக்கும்.
ஆ, அது
பட் எதுவாக இருந்தாலும் வெளியே எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டார் இந்த பையன்.
உண்மை உண்மைதான் சார், உண்மைதான்.
எதுவுமே எல்லாமே தெரியும், இவர் பெரிய அல்டல் இவருப்பா அப்படின்னு சொல்ல மனசுக்குள்ள நினைப்பான், ஆனால் வெளியே சொல்ல மாட்டான். இப்போ ஒரு படத்தில் சினிமாவில் சொல்லுவானே, சா அண்ணா மனசுக்குள்ள நிறைய இருக்கு, ஆனால் எதை தான் நான் வெளியே சொல்றதுன்னே தெரியலன்னுவான். அது மாதிரி வெளியே எதுவுமே சொல்லாதவன் இவன்,
கும்ப லக்னமே அது மாதிரிதான். அது கூட ராகும் குரு இருக்கிற கேதும் குரு இருக்கிறது இன்னும் அது மாதிரி அமுக்கமான இருந்தனாரு.
எதையுமே வாய் திறந்து சொல்ல மாட்டான் சார். பசிதுன்னு சொல்ல மாட்டான், ஆனால் யாரையும் நம்ப மாட்டான்.
உண்மை உண்மை உண்மைதான் சார்.
ஆமாம், ஓகே. வேற என்ன பாயிண்ட்ஸு? இப்போ பட்டாம்பூச்சி சசிகுமார் கை தூக்கியிருக்கீங்க, யாருன்னா யாருன்னா பேசலாமா?
ஆ அடுத்த உங்க சஜஷன்.
இப்போ பட்டாம்பூச்சி சசிகுமார் கை தூக்கியிருக்கீங்க, ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கை தூக்கலாம், இல்லைன்னா கை கீழே இறக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன?
ஐயா ஐயா ஜனனகால சனி பகவான் மீது கோச்சார சனி பகவான் வந்திருக்காரு. இப்ப சனி பெயர்ச்சி வேற அவருக்கு நடக்குது ஐயா.
ஆமாம் சார்.
அது பலன் எப்படிங்கய்யா? ரெண்டாம் பாவத்துல இருக்கனால க கல்யாணத்துக்கு அந்த அமைப்பு எப்படிங்கய்யா இருக்கு?
சார் சனி வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்காரு இல்லையா? இப்போ ஜென்ம சனி மேலே கோச்சார சனி இப்போ ட்ராவல் பண்ணுறாரு. ராசிக்கு பன்னெண்டுல தான் சனி வந்திருக்காரு, கரெக்டா? அப்போ ராசிக்கு பன்னெண்டுல சனி வந்தால் என்ன அர்த்தம்? ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பம்னு அர்த்தம். இவனுக்கு இப்போ தான் கல்யாணமே ஆக போகுது இல்லையா?
ஆ
அப்போ கல்யாணம் ஆன கல்யாணம் ஆகி அவன் ஜென்ம சனி முடிகிற வரைக்கும் அவன் மண்டை காஞ்சி தான் ஆகணும்.
ஆமாங்க சார்.
அதுதான் ரூல்ஸு. பொண்டாட்டி வாழ்க்கையே.
இப்பதான் ஏழரை சனி பிடிக்குது.
ஆமாம், அப்போ தான் பொண்டாட்டியோட அருமை அவனுக்கு புரியும். அப்போது இன்னும் ஒரு வருஷம் பொறுத்து கல்யாணம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ரெண்டரை, இது ஒரு ஒன்றரை கூட்டினோம்னா நான் நாலு வருஷமாவது அவனுக்கு வந்து சம்சார வாழ்க்கை வந்து வெறுத்து போகிற அளவுக்கு அடிக்கும். ஏன்னா ஏற்கனவே இவன் லக்னக்கேது. இந்த லக்னக்கேது வந்து ஒன்றா பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து நாட்டம் இருக்காது, எதுலேயுமே நாட்டம் இருக்காது. என்ன அப்போ எதுலேயுமே நாட்டம் இல்லாதவன் வந்து ஓரங்கட்டப்படுவான் வாழ்க்கையில், கரெக்டா? என்ன பட் என்ன இருந்தாலும் பட்
இப்போ கோச்சார கோச்சார குரு வந்து லக்னத்தை பாக்குது இல்லைங்க சார்? குரு பிறந்த கால குரு வந்து கோச்சார குரு பாக்குது இல்ல.
அதாவது குருவுக்கு திரிகோணத்திலே குரு இருக்கு வருகிறார் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். அப்படி வரும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுதான் கல்யாணம் நடக்க போகுது இவருக்கு.
இந்த லக்னத்தையும் பாக்குது இல்ல.
இந்த லக்னத்தை பார்க்குது, இந்த ப இதை பார்க்குது, சூரியனை பார்க்குது, இதெல்லாம் சொல்லினே இருந்தீங்கன்னா பார்த்துனே தான் இருக்கும் எல்லாமே. அப்புறம் ஒரு பலனையும் ஒழுங்காக எடுக்கவே முடியாது உங்களால்.
ஆமாம், ஏன்னா வந்து லக்னம் என்பது வேற, ராசி என்பது வேற.
சரி.
கோச்சாரம் என்பது ல ராசிக்கு தான் சொல்லிக்கிறாங்களே தவிர லக்னத்துக்கு இல்லை. ஏதோ யூடியூப் ஓடுறதுக்காக நான் லக்னத்துக்கு காரணையும் பாருங்க, கும்பராசிக்காரன் கும்பலக்னக்காரன் ரெண்டு லாரையும் சேர்ந்து பாருங்கடான்னு சொல்லி விட்ருவோம்.
ம்.
எதுக்கு அவன் பார்த்து அவன் கன்ஃபியூஷன் ஆகி குழம்பி அவன் ஒன்றும் முடிவே எடுக்க முடியாமல் போயிடுவான் அவன். அதுக்கு தான் சார் உடல் வேற உயிர் வேற.
உயிர் வேற.
ஆமாம், இந்த இந்த சம்சார பந்தம் அப்படின்னு சொல்றது, இந்த உத்தியோகம் சொல்றது, இதெல்லாம் யாருக்காக? உயிருக்கா உடலுக்கா?
உடலுக்கு சார்.
ஆ, உடலுக்கு.
உடலுக்குங்கய்யா.
அப்போனா ராசி தான் ஒர்க் அவுட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ம்.
ஏன்னா உயிர் வேற உடல் வேற. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது இந்த உடு உயிருக்காக கல்யாணம் பண்ணிக்கிறோமா, இந்த உடம்புக்காக பண்ணிக்கிறோமா?
உடல் உடலுக்காக தான்.
உடலுக்காக. ஃபேன் போட்டுக்கிறது உடலுக்காகவா உயிருக்காகவா?
இல்ல உடலுக்கு தான்.
உடலுக்கு தான். இந்த உடல் சுகத்துக்கு தான். இந்த உடல் சுகம் என்பதுனாவே சந்திரன் ஃப்ளஷ்ஷு, மாமிச பிண்டம். இந்த மாமிச பிண்டம் வந்து சந்திரன், அதுக்கு உள்ள இருக்கிற அறிவு என்கின்ற உயிர் வந்து லக்னம்.
லக்னம்.
அவ்வளோதானே தவிர இதை நீங்கள் பார்த்துங்க. இந்த கோச்சாரத்தில் இந்த குரு இந்த மாற்றம் இதெல்லாம் வந்து சும்மா சொல்லுவோம், யூடியூப் பாருங்க ராசி பலன் பா பாருங்கன்னு சொல்கிறதுக்காக. அதெல்லாம் உண்மை இல்லை சார். ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து இப்போ இங்கே இருக்கிற ஜோதிடர்களும் ஜோதிட மாணவர்களும் தான் இருக்கோம். அதனால தான் இவ்வளோ ஃப்ரீயாக பேசுகிறேன்.
சார் இப்ப சார் இதுல களத்திராதிபதி போய் லக்னத்துக்கு பன்னெண்டுலையும் தன்னுடைய பாவகத்துக்கு ஆ ஆறுலயும் மறையிறாரு.
ஆ
அது இல்லாம ஒரு ஆறாம் அதிபதியோட சாரத்தை வாங்கி சந்திரனோட சாரத்தை வாங்கியிருக்காரு.
ஆ
அஞ்சுக்கும் எட்டுக்கும் உண்டான புதனோட சேர்ந்து இருக்காரு. இது அவருடைய இது சிறப்பா இருக்குங்களா இல்ல வெளி?
சார் நல்லா நல்லா இருக்கும் சார். இந்த பையனுக்கு மனைவி வந்து கட்டுக்குள்ளே இருக்கும் சார். ஏன்னா இந்த ம இந்த பையனுக்கு வரக்கூடிய மனைவி பார்க்கறதுக்கு தான் களத்திர தோஷம் மாதிரி தெரிந்தாலும் உண்மையில மனைவியால் சுகங்கள் வந்து இந்த பையனுக்கு அதிகமாக கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும்.
ம். சரி. ம். கிடைக்கும் கிடைக்கும்.
ஏன்னா மனைவி சுகத்தை தருவதற்கு தான் ரெடியாக இருக்கா.
அ
ஆனால் ஆ சொல்லுங்கள் சார்.
சார் ஒரு டவுட் சார் ஒரு டவுட் சார். அதாவது புத்திர பாக்கியம் சந்திரனுக்கு அஞ்சுல ராகு இருந்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போமா சார்?
தள்ளிலாம் போகாது. ஏங்க தள்ளி போவோம்?
ஆ குரு பாக்கு
பெண் குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படியே இருந்தாலும் இந்த பையன் ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தை குருவே பார்க்குறாரு.
ஆ.
ஒன்றும் எனக்கு இது கவலை.
ஆமா ஆமா, லக்னத்துல இருந்து பாக்குறாரு உண்மைதான்.
ஆ ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு.
ஆனா அதான் எனக்கு ஒரு டவுட்.
அது இல்லாமல் ஐந்தாம் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் எதில் இருக்காரு? ப பரணி பரணி நட்சத்திரத்தில் இருக்காரு.
மேசத்துல இருக்காரு சார், சார் லக்னத்துல.
பரணி மூணாம் பாதம் புஷ்கராம்சத்தில் இருக்காரு.
ஆ, ஆமா ஆமா.
அப்போ இந்த ம இந்த பையனுக்கு வந்து பெண் கல்யாணம் ஆன உடனே இவனுடைய ஸ்டேட்டஸ் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் நிச்சயமா.
ஆ ஏன்னா பரணிக்கு தரணி ஆளக்கூடிய
எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து டெவலப் எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ் வந்து பயங்கரமாக டெவலப் ஆகும் இந்த பையனுக்கு. ஆனால் இந்த பையன் இந்த பையன் அமைதியாக புள்ளையார் மாதிரி தான் இருப்பான்.
சரி, ஆ,
புள்ளையார் மாதிரினா குண்டா குண்டு குண்டா இல்லை, புள்ளையார் மாதிரினா குண்டா இல்லை, அமைதியாக இருப்பான்.
ஆ, அதான் எனக்கு ஒரு டவுட். குழந்தை அதாவது குழந்தை பாக்கியத்தினால வேற ஒன்று குழந்தை பாக்கி.
குழந்தை பாக்கியம்லாம் நிறைய இருக்குது சார், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
Okay, thank you.
குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
அத புதன் வந்து சனி வீட்டுல ஏறினா அது மாதிரி சொல்லுவோம். அஞ்சாம் அதிபதி ஆகி புதன் ஆகி அது சனி வீட்டுல ஏறினா அது மாதிரி சொல்றாங்களா? அதுக்கு அவர் சார் கேட்கறது அந்த மாதிரி.
பாவாதிபதி காரகாதிபதி ரெண்டுத்தை பார்க்கணும் நீங்கள். ஒரு காரகாதிபதி இல்லை பாவாதிபதி ரெண்டு பேர்ல ஒருத்தன் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட குழந்தை பிறந்துடும்.
ஆமாங்க சார்.
ஆமாம், நல்லா.
குரு ஸ்ட்ராங்கா இருக்கிறார், பரி
இப்போ இங்கே வந்து ஐந்தாம் மதியத்தை குரு பார்க்குறாரு.
பாக்குறாரு, குருவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறார், பரிவர்த்தனையில ஆட்சி இருக்கிறாரு.
ஆ அதனால குரு வந்து கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டு. நான் நல்ல ஜாதகம் சார் இது, ஒன் ஆஃப் the best ஜாதகம்னே சொல்லலாம் என்ன கேட்டால்.
Okay sir, thank you sir.
ஆ ஆமாம், okay sir, thank you thank you. Okay, அடுத்தது நம்ம பார்க்கலாமா? Thank you.